முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். ஆக்சுவலாக வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நிரப்புதல் பற்றி தகவல். ஸோ இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரிகளோட எக்ஸ்டென்ஷன், ஓகேவா? ஸோ 3 மந்த்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 900 போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு. Certificate government has been addressed Director of School Education sanctioning the further continuous following temporary post and orders of government அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Post graduate assistant number of post வந்து 900, ஓகேங்களா? Government order which temporary post last continue, யார் அந்த இது இருக்காங்களோ லாஸ்ட்டாக அதை கண்டினியூ பண்ணி சொல்லி போட்டிருக்காங்க. 3 மந்த்ஸ்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த இது. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் நியூஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கும் முடிச்சவங்களுக்கும் நம்ம போஸ்டிங் போட்டுருவோம். அதுதான் பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் நியமனம் பற்றி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு தகவல். அது நியூஸ் சேனலையும் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல்லையும் அதை பற்றி தகவலும் நியூஸ் பேப்பர்லையுமே அதை பற்றி நம்ம கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றியும் தகவல் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றியும் தகவல் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு, சரிங்களா? ஸோ இருக்கிற போஸ்டிங் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த வருடம் வந்து ஃபுல் ஆகாமையே வந்து அடுத்தது நம்மளுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம், அந்த தற்காலிக ஆசிரியர் வந்து என்ன பண்றாங்க, கண்டினியூ பண்ற ஒரு தகவல் தான் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கோ தவிர இந்த பர்மனன்ட் போஸ்டிங் வந்து எப்போ வந்து சாத்தியப்படும் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு ப்ராப்ளமாகவே இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து பார்த்தீங்கன்னாவே வந்து யூஜிடிஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து நிறைய வருது நம்மளுக்கு, சரிங்களா? நிறைய பேர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி கேஸ் ப்ராப்ளம் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர் நியமனத்துக்கும் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி தற்காலிக நியமனம் பண்ணவங்களையும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான ஜீவோ நம்ம பாஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த தகவல் தான் வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.